அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். சூரத்துல் கஹ்ஃப் தஃப்சீர் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். 58 59வது வசனத்துல இருந்து. இன்னும் நபியே, உமது இரட்சகன் மிக்க பிழை பொறுப்பவன், மிக்க கிருபையுடையவன். அவர்கள் சம்பாதித்த தீயவற்றின் காரணமாக உடனுக்குடன் அவர்களை பிடிப்பதாயிருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு வேதனையை துரிதமாக்கி இருப்பான். எனினும் அவர்களை பிடிக்க அவர்களுக்கு ஒரு வாக்களிக்கப்பட்ட தவணை உண்டு. இதுல எவ்வளோ பெரிய எச்சரிக்கை இறைவன் சொல்றான்னு பாருங்க. அல்லாஹ் மட்டும் தப்பு செஞ்சவங்களெல்லாம் உடனே தண்டிக்கணும்னு நினைச்சிருந்தால் இந்த உலகத்துல ஒருத்தன் தப்பிக்க முடியாது. ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா, அவங்க எல்லாருக்கும் ஒரு வாக்கு கொடுத்துருக்கான். இந்த தவணை வரைக்கும் உன்னை விட்டு வச்சு பார்ப்பேன், அதுக்குள்ள திருந்திக்கோ. அடுத்து உனக்கு இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடுத்துருக்கேன், கடைசி வாய்ப்பு கொடுத்துருக்கேன், திருந்திக்கோ அப்படின்னு சில குறிப்பிட்ட தவணையை, அதுவும் எப்படி வாக்களிக்கப்பட்ட தவணை கொடுத்துருக்கானா. அப்ப என்ன அர்த்தம்? ஏற்கனவே இறைவன் இவற்றை நமக்கு தெளிவுபடுத்தி வாக்களிச்சு தவணையும் கொடுத்திருக்கிறான். அந்த வாக்களிக்கப்பட்ட தவணை வரைக்கும் தான் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இந்த உலகம். ஆனால் அந்த தவணை வந்துருச்சு அப்படின்னா, அந்த தவணை முடிஞ்சிருச்சு அப்படின்னா யாரும் காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் சொல்றது என்ன, அயோக்கியத்தனம் பண்றவன்லாம் நல்லா தானாங்க இருக்கிறான், கொலை செய்யறவன், கொள்ளை அடிக்கிறவன், விபச்சாரம் பண்றவன் எல்லாம் நல்லா தானே இருக்கிறான், ஊரை ஏமாத்தி கொண்டு நல்லோர்கள்ன்ற போர்வையில நல்லா தானே இருக்கிறான், யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காதவங்க தானேங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பேசக்கூடியவங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஃபார்முலாவை இறைவன் இந்த இடத்துல சொல்றான். ஒரு தவணை உண்டு. மேலும் அவர்கள் பாவம் செய்த போது, நிறைய சமூகத்தார்கள் இருந்தாங்க இல்லையா, அல்லாஹ் குர்ஆன்ல காட்டுறான். அவர்கள் பாவம் செய்த போது அவர்களை நாம் அழித்து விட்டோம். அவர்களை அழிப்பதற்கு ஒரு தவணையையும் நாம் ஏற்படுத்தி இருந்தோம். அந்த தவணையில நம்ம அவங்கள அழிச்சோம். ஒரு கால அவகாசத்தை ஃபிக்ஸ் பண்ணி இவ்வளவு தூரம் என்ன நடக்குது அப்படிங்கிறத காமிச்சு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யற ஆட்களை கொடுத்து அப்படியும் திருந்தாம இருக்கும்போது ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி அல்லாஹ் எத்தனை சமூகத்தை அழிச்சான், எத்தனை சமூகத்தை, ஓரின சேர்க்கையில் இருந்த சமூகத்தை அழிச்சான், இணை வைத்த கூட்டத்தை அழிச்சான். அப்போ அந்த சம்பவங்களை எல்லாம் அல்லாஹ் நினைவு கூற சொல்லி இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். அடுத்த 60வது வசனத்துல இருந்து அடுத்து தொடர்ந்து வரக்கூடியது என்ன அப்படின்னா, அல்லாஹ் இந்த சூரத்துல் கஹ்ஃபுனுடைய சிறப்பே என்ன அப்படின்னா, ஏகப்பட்ட உதாரணங்களை இறைவன் சொல்லியிருப்பான். நிறைய நடந்த சம்பவங்களை, வரலாறுகளை எடுத்து அதுல இருந்து படிப்பினைகளை நமக்கு சொல்லி தந்திருப்பான். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான், மூசா நபி வராங்க. அவங்களோட அசிஸ்டன்ட் யாரு? யூஷக் பின் நூன் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய அசிஸ்டன்ட். மூசா நபிக்கு பிறகு நபியாக வந்தவங்க. அப்ப அவங்க எவ்வளவு திறமசாலியா இருந்திருப்பாங்கன்னு பாருங்க.
அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு அல்லாஹ்வோட கட்டளைப்படி கதிர் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பாக்குறதுக்காக, கதிர் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அவங்கள பாக்குறதுக்காக இவங்க கிளம்புறாங்க ரெண்டு பேரும். இப்ப இவங்களுக்கு என்ன கண்டிஷன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு மீனை எடுத்துக்கொண்டு அவங்க கிளம்பணும். அந்த மீன் எங்க காணாம போகுதோ அந்த இடத்துல அவங்க ஹதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஏற்கனவே ஒரு பிளான் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. போகும்போது பிரயாணம் போகுது போகுது போகுது, அவ்வளோ பிரயாணம், கடற்கரையை ஒட்டிய பிரயாணம் போய்கொண்டே இருக்குது. பிரயாணத்துல தான் ஒரு மனிதனுடைய ஒரிஜினல் குணம் தெரியும் அப்படின்னு இந்த இடத்துல நமக்கு படிப்பினை. என்ன அப்படின்னா, எல்லாமே இருக்கும்போது, நம்முடைய தங்குமிடத்துல இருக்கும்போது ஒரு மனுஷனோட ஒரிஜினாலிட்டி தெரியாது. பிரயாணம்னு போகும்போது முன்ன பின்ன இருக்கும், நினைச்சது கிடைக்கும், கிடைக்காது, சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கும்போது அவனுடைய பொறுமை பத்தி தெரியும், அவனுடைய சகிப்புத்தன்மை பத்தி தெரியும், அது இந்த உலகத்துல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது அப்படிங்கிற வளைஞ்சு கொடுக்கிற தன்மை தெரியும், அடுத்தவங்க கிட்ட அதை வச்சு அவன் எப்படி நடந்துக்கிறான் அப்படிங்கிற மற்ற மனிதர்களுடைய பழகும் தன்மை தெரியும், அவன் யாருக்கு எப்படி செலவு பண்றான், தனக்கு மட்டும் செலவு பண்ணிக்கிறானா இல்ல மத்தவங்களுக்கும் தாராளமாக செலவு பண்றவனா இருக்கானா அப்படிங்கிற விஷயம் தெரியும். அப்ப பிரயாணத்துலதான் ஒரு மனிதனுடைய ஒரிஜினல் குணம் தெரியும். மூசா நபியும் யூஷக் பின் நூனும் பிரயாணம் பண்றாங்க. பிரயாணம் பண்ணும்போது அந்த பிரயாணங்கள்ல பல படிப்பினைகள் நடக்குது. இந்த இடத்துல யூஷக் பின் நூன் அவங்கள பத்தின ஒரு செய்தி மார்க்கறிஞர்கள் நமக்கு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, யூஷக் பின் நூன் அவங்க எதிரிகளோட போரிடுறாங்க, போர் நடக்குது. அப்ப சூரியன் இன்னும் கொஞ்ச நேரத்துல மறைய போகுது. சூரியன் மறைஞ்சிருச்சு அப்படின்னா இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாகி போயிரும், எதிரிகளுக்கு அது லாபமாக அமைஞ்சிரும். அப்ப யூசக் பின் நூன் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அல்லாட்ட துவா கேக்குறாங்க, அல்லாஹ் சூரியனை இன்னும் கொஞ்ச நேரம் மறையாம பாத்துக்க. யூசக் பின் நூன் அவர்களுடைய இந்த துவாவை கேட்டு இறைவன் என்ன செய்யறான் அப்படின்னா, சூரியனை மறையிறதுல இருந்து தடுத்து நிப்பாட்டுறான். சூரியன் மறையக்கூடியதையே தன்னுடைய துவாவின் மூலமாக அல்லாஹ்வை தடுக்க சொல்லி அதுல வெற்றியும் அடையக்கூடிய அளவுக்கு ஈமான் யாருக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா யூஷக் பின் நூன் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அப்ப அவங்க எவ்வளவு ஈமான் கொண்டு வந்திருக்கணும், எவ்வளவு பிராக்டிஸ் பண்ணியிருந்திருக்கணும், எவ்வளவு சின்சியரா இருந்திருப்பாங்க அவங்களுடைய இபாதத்துகள்ல. இப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் ஹதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சந்திக்கிறதுக்காக போறாங்க. அப்படி போகும்போது ஒரு கல்பாறை வருது. அந்த கல்பாறையில இவங்க உக்காந்து கொஞ்சம் இளைப்பாறுறாங்க. இளைப்பாறும் போது என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு மீன், செத்து போன மீனை கொண்டு போனாங்களே, அந்த மீன் துள்ளி குதிச்சு தண்ணிக்குள்ள போய் விழுந்துருச்சு. கடற்கரை ஓரமா தானே பயணம் போகுது. அப்ப அந்த மீன் உள்ள போய் மறைஞ்சிருச்சு. அந்த மீன் உள்ள மறைஞ்ச உடனேயும் இளைப்பாரி முடிச்சுட்டு எந்திரிச்சு மூசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. பின்னாடியே யூஷக் பின் நூன் அவங்களும் போயிடுறாங்க. அப்ப கொஞ்சம் தூரம் தாண்டி எல்லைகளை எல்லாம் தாண்டி போயிடுறாங்க. போன பிறகு ரொம்ப டயர்டாயிருச்சு மூசா நபி அவங்களுக்கு. டயர்டான உடனேயும் எங்க எனக்கு சாப்பாடு கொண்டு வந்தீங்களே அந்த சாப்பாடை எடுங்க, பசிக்குது எனக்கு, ரொம்ப பிரயாண களைப்பாயிருச்சு அப்படின்னு சொன்ன உடனேயும் அப்ப யூஷக் பின் நூன் சொல்றாங்க, அச்சுச்சோ நம்ம கற்பாறையில உட்காந்து கொஞ்சம் ஓய்வெடுத்தோமே, அங்க அந்த மீன் வந்து தண்ணியில துள்ளி குதிச்சு உள்ள ஓடிருச்சு, நான் வந்து சுத்தமா மறந்துட்டேன், என்னுடைய நினைவை சைத்தான் மறக்கடிக்க செய்தான், உங்ககிட்ட சொல்லணும்னு நான் நினைச்சேன், ஆனா நான் மறந்துட்டேன், சைத்தான் என்னை மறக்கடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ஏற்கனவே என்ன ஃபார்முலா கொடுக்கப்பட்டுச்சு? மீன் எங்க காணாம போகுமோ அதுதான் இடம், அதுதான் ஹஜ்ரத் அலி இஸ்லாம் அவங்கள சந்திக்கக்கூடிய இடம். பல தூரம் தாண்டி வந்துட்டாங்க. தாண்டி வந்தவங்க திரும்ப வந்த வழியிலேயே போய் காலடி சுவடை வச்சுக்கிட்டு வந்த வழியிலேயே போய் எந்த இடத்துல மீனை தவற விட்டோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு வர்றாங்க. இந்த இடத்துலதான் ஹதர் அலைஹிஸ்ஸலாம் சந்திக்க வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிற ஒரு விளக்கம் தரப்படுது. என்ன அப்படின்னா, அல்லாஹ் கேட்டானா, உலகத்திலேயே ஆகப்பெரிய அறிவாளி யார் அப்படின்னு. மூசா நபி சொன்னாங்களாம், நான் தான் இந்த உலகத்திலேயே ஆகப்பெரிய அறிவாளி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உலகத்தினுடைய பெரிய ஆலிம் அல்லாஹ். அல்லாஹ் சொன்னானா, மூசா நபி அவங்கள, உங்களை காட்டிலும் சிறந்த அறிவாளி ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை பாக்குறதுக்காக நீங்க போங்க, அவர்கிட்ட இருந்து நீங்க பாடம் கத்துக்குங்க அப்படின்னு சொல்லிதான் ஹதர் அலைஹிஸ்ஸலாம சந்திக்கிறதுக்காக இறைவன் மூசா நபிக்கு கட்டளையிட்டு இவங்க ரெண்டு பேரும் அங்க தேடி போறாங்க. இதுதான் நடக்குது. அப்ப வந்த வழியே திரும்ப வந்தாங்களா? வந்த வழியே திரும்ப வந்து ஒரு இரவு முழுக்க நடந்து ஒரு பகல் முழுக்க நடந்து திரும்ப வராங்க. திரும்ப வந்து அவங்க அந்த இடத்துல ஹதர் அலைஹிஸ்ஸலாமை எப்படி சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அடுத்தடுத்த அடுத்த விஷயங்கள் நமக்கு சொல்லுது, அடுத்தடுத்த ஆயத்துக்கள் நமக்கு சொல்லுது. இதுல ஒரு முக்கியமான படிப்பினை இங்க நமக்கு சொல்லப்படுது. இறைவன் இந்த இடத்துல மீன் காணாம போகும், அந்த இடத்துல ஹதர் அலைஹிஸ்ஸலாமை நீங்க சந்திக்கலாம் அப்படின்னு பிரயாணத்துக்கு ஒரு அறிகுறி சொல்லியிருந்தான். அந்த இடத்தோட பிரயாணம் முடியுது. அவங்க வந்து நோக்கம் ஹதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சந்திக்கிறதுக்கான அந்த பிரயாணம். அந்த இடத்தை அடைகிற வரைக்கும் மூசா நபி டயர்டாகவே இல்லை, அவங்களுக்கு கொஞ்சம் கூட சோர்வு வரவே இல்லை. ஆனா குறிப்பிட்ட எல்லையை தாண்டிய பிறகு டயர்டாயிட்டாங்க, ரொம்ப சோர்வாயிட்டாங்க. அப்பதான் நான் ரொம்ப களைப்பாயிட்டேன்னு சொல்றாங்க. அப்போ என்ன படிப்பினை நமக்கு? இறைவன் நமக்கு என்ன வேலையை தர்றானோ அந்த எல்லையை அடைகிற வரைக்கும் நமக்கு எந்த விதமான சோர்வு வர்றதில்லை. நம்ம ஓடிக்கிட்டு இருப்போம், நம்ம வேலையை செஞ்சுட்டு இருப்போம், உற்சாகமா இருப்போம், அல்லாஹ் பாதுகாத்து கொண்டிருப்பான். ஆனால் இறைவன் நமக்கு கொடுத்த ஹலால் ஹராம் அப்படிங்கிற எல்லையை தாண்டி ஹராம்ங்கிறதுக்குள்ள எப்ப நுழையிறோமோ அன்னைக்கு அனைத்துமே முடங்கி போகுங்கிறதுக்கான, வீணாக போகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு படிப்பினை இதுக்குள்ள இருக்கு. அப்போ சொன்ன இடம் ஹலால் ஹராம் அப்படிங்கிற அந்த சொன்ன இடம் அப்படிங்கிற படிப்பினை இந்த இடத்துல நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டியதா இருக்கு.
அதுக்கு பிறகு அந்த இடத்த கண்டுபிடிச்சு போய் ஹதர் அலைஹிஸ்ஸலாம சந்திக்க போறாங்க. அங்க ஒருத்தர் புடவையால தன்னை போர்த்தி கொண்டிருக்கிறார். அவர் தான் ஹதர் அலைஹிஸ்ஸலாம். இப்போ போன உடனேயும் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பதிலுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் சலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ ஹதர் அலைஹிஸ்ஸலாம் அன்னைக்கு அங்க ஒரு தனி முஸ்லீமா இருந்திருக்காங்க. ஒரே ஒரு முஸ்லீம் அவங்க மட்டும்தான். அல்லாஹ் ஒருவன் தான் படைத்தவன் அப்படின்னு ஏகத்துவ செய்தியை ஏற்றுக்கொண்டு சிலை வணக்கம் இல்லாமல் யாரையும் இணை வைக்காமல் அல்லாஹ்வினுடைய செய்திகளை இந்த மனிதர்களிடத்தில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற ஏக இறை கொள்கையை ஏற்றுக்கொண்ட தனி ஒரு முஸ்லீமா ஹதர் அலைஹிஸ்ஸலாம் மட்டும்தான் இருக்காங்க. வேற மக்கள் யாருமே முஸ்லீம் கிடையாது. அவங்க எவ்வளவு போராட்டங்களை சந்திச்சிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு மனுஷனுக்கு எல்லாத்த பார்த்தும் பயமா இருக்குது. முஸ்லீம் அப்படின்னா பயமா இருக்குது, ஃபர்தாவை பார்த்தா பயமா இருக்குது, இஸ்லாத்தை ஏத்து சொன்னா பயமா இருக்குது. ஏன்? அவன் என்ன சொல்லுவான், இவன் என்ன சொல்லுவான். ஆனா தனி ஒரு முஸ்லீமாக ஹதர் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்கன்னா அவங்க எவ்வளவு போராட்டங்களை சந்திச்சிருப்பாங்க அந்த காலகட்டத்துல. அதெல்லாம் நமக்கு படிப்பினை. அவங்க அதனால ஆண்டவனுக்கு நெருக்கத்துல இருந்தாங்க. அவங்க நினைச்சதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. சரி, என்ன செய்யறீங்க, எங்க இருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்விய இஸ்லாத்துக்காக நம்ம என்ன செய்யறோம், நல்ல மனுஷனாக இன்னொரு மனுஷனுக்கு என்ன செய்யறோங்கிற கேள்வி அந்த இடத்துல நம்ம கேட்டுக்க வேண்டியதா இருக்குது. அப்ப நீங்க யார் அப்படின்னு சொன்ன உடனே மூசா நபி சொல்றாங்க, நான் தான் மூசா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனேயும் ஹதர் அலைஹிஸ்ஸலாம் கேக்குறாங்க, பனு இஸ்ரவேல் மூசாவா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்? அல்லாஹ் எல்லாத்தையுமே ஏற்கனவே சொல்லி கொடுத்திருந்தான். ஹதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்திருந்தான். அப்ப ஆமா, நான் உங்கள்கிட்ட படிக்கிறதுக்கு பாடம் கத்துக்கிறதுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ஹதர் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நீங்க பொறுமையா இருக்க மாட்டீங்க மூசா அப்படின்னு சொல்றாங்க. அதோட இன்றைய இந்த செய்திகள் நிறைவடையுது. அது பிறகு என்னாச்சு அப்படிங்கிறத நம்ம அடுத்த தொடர்ல பார்க்கலாம். நம்ம இந்த விஷயங்கள், இந்த வரலாறுகள் அப்படிலாம் அல்லாஹ் நமக்கு குர்ஆன்ல காமிச்சு கொடுத்த இந்த கதைகள் எல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம நிறைய பயான் கேட்டிருக்கிறோம். காலகாலமாக இவையெல்லாம் குழந்தைகளுக்கு பாடமாக சொல்லிக் கொடுக்கப்படுது. ஒரு ஊர்ல இப்படி ஒரு நபி இருந்தாங்களா, அவங்க வந்து மீன் எடுத்தாங்களா, அது செத்து போயிருந்துச்சா, அந்த செத்த மீன் எடுத்துக்கிட்டு போனாங்களா, அப்ப வந்து கற்பாரி வந்துச்சா அப்படின்னு இதெல்லாம் சொல்லப்படுது. எடுத்துக்கொண்ட படிப்பினையை பெரியவர்கள் எடுத்துக்கொண்டோமா, அதுதான் நாம் எந்த அளவுக்கு வெற்றியாளராக போகிறோம் அப்படிங்கிறதுக்கான கொஸ்டின். ஹதரத் அலைஹிஸ்ஸலாம் தனி ஒரு முஸ்லீமா போராடி அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு பரப்பிக்கிட்டு இருந்தாங்களே, நம்ம என்ன செய்யறோம்? பெரிய கேள்வி நிக்குது.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவ்வளவு தூரம் அறிவை தேடி பயணப்பட்டு பிரயாணப்பட்டு போனாங்களே, நாம் என்ன செய்யறோம்? நாம் அறிவை தேடி எப்படி பிரயாணப்படுறோம்? நமக்கு பெரிய கொஸ்டின் இருக்கு. அல்லாஹ் குறிப்பிட்ட இடம் வரைக்கும் டயர்டே ஆகல, அந்த இடத்தை தாண்டி போனோடனே டயர்ட் ஆயிருச்சு. நாம் அல்லாஹ் குறிப்பிட்ட பாதையில தான் பயணிக்கிறோமா, இல்ல வேற பாதையில பயணிச்சு டயர்ட் ஆகிட்டு இருக்கிறோமா? மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குது. போர் நடந்த போது சூரியனையே மறைக்கக்கூடிய அளவுக்கான ஈமான் அல்லாட்ட கேட்டு துவா கேட்டு அப்படிங்கிற அளவுக்கு நபிமார்கள் இருந்தாங்களே, நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கும் போது எந்த அளவிற்கு நெருக்கத்துல இருக்கோம், அல்லாஹ் நம்மட எந்த அளவுக்கு நெருக்கத்துல இருக்கிறான்? நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. இந்த கொஸ்டின்ஸ் ஆராய்ச்சி பண்ணா மட்டும்தான் இதுல இருக்க படிப்பினைகளை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அப்படி இல்லை அப்படின்னா, இந்த படிப்பினைகளை எடுத்துக்கிறல அப்படின்னா, நம்ம 1000 புக்கு படிச்சோம், அது 1001வது புக்கு, அவ்வளவுதானே. இது உங்களுக்கு இறை சத்தியத்தை விளங்கி கொண்டு வெற்றியாளர்களாக ஆவதற்கு உங்களுக்கு பயன் பெறாது. ஏடு சுமந்த கழுதை, கழுதைக்கு முதுகுல புக்கை ஏத்தி விட்டா என்ன ஆகும், என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாதுல்ல. அது மாதிரிதான். அப்போ இவற்றிலிருந்தெல்லாம் இருக்கக்கூடிய படிப்பினைகளை கற்றுக்கொண்டு எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய வெற்றி இருக்கு. இந்த உலகத்தின் வெற்றி மட்டும் இல்ல, மறுமையின் வெற்றியும் இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்துல இவற்றை அகத்தாய்வு செய்வோம். இவற்றின் வழியாக நமக்கு கிடைக்கக்கூடிய பதில்களை பொறுத்து நாம் அடுத்து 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 நம் வாழ்க்கையை வளப்படுத்துவோம். வல்ல ரஹ்மான் ஈருலகிலும் நம்மை வெற்றியாளராக ஆக்குவானாக. உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நமக்கான இடத்தை அவன் பெற்று தருவானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன்.